அப்படியே கோல்டு ஃபீவர் தப்பா நினைச்சுக்காதீங்க ஸோ உங்களை சந்திக்கணும்னு சொல்லி தான் இவ்வளோ ஆர்வத்தோடு வந்தேன் இங்க நம்ம பாலு சார் இந்த ஷோக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறாரு அதுக்கெல்லாம் நீங்கள்லாம் கூட சேர்ந்துருக்கீங்க அது நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக உங்களை கேட்டுக்கொள்ட்டு கொள்றதுக்காக நான் வந்திருக்கேன் அண்ட் உங்களோட சப்போர்ட் தான் மெயின் இந்த இவெண்ட்டுக்கு எந்த இவெண்ட்டுக்குமே நான் பண்ணுறேன் எந்த ஈவெண்ட்டுக்குமே உங்களோட சப்போர்ட்டு எனக்கு ரொம்ப முக்கியம் அண்ட் இது அவர் நிறையா இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஷோவை பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு பெரிய ஷோவாக ஈவெண்ட்டாக நடத்தணும்னு சொல்லிட்டு இதை ஃபர்ஸ்ட் நாங்கள் மலேசியாவில் பிளான் பண்ணியிருந்தோம் அந்த நேர நேரத்தில் கொஞ்சம் கன்ஃபியூஷன்னால இங்கே கோயம்புத்தூருக்கு மா மாற்றிருக்காங்க ஸோ கோயம்புத்தூரில் இது என்னோட ஃபஸ்ட் ஷோ ஸோ உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு கண்டிப்பாக தான் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம செந்தில் சார் சொல்லுவார் அண்ட் இதில் என்னன்னா மெயினாக என்னோட சாங்ஸை நிறைய ஆடியன்ஸ் கேட்குறதுனால அதையும் சேர்த்து இன்க்ளூட் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய சாங்ஸ் நாம் இருவர் நமக்கு இருவர் கா உல்லாசம் காதலா காதலா இப்போ வந்து மிஷ்கின் சார் படம்லருந்து எல்லாத்துலேயுமே எல்லா சாங்ஸையுமே பிளேஸ் ப்ளே பண்ண சொல்லி ஆடியன்ஸ் ரிக்வெஸ்ட் இருக்கு நிறைய ஃபேன்ஸ் தனித்தனியா கேட்குறாங்க அது வந்து நம்ம நல்லபடியா செய்யணும் ஆ யார் ராஜா சார் சாங்ஸ் இருக்கு அது இல்லாமல ஸோ என்னென்ன சாங்ஸ் வேணும்னு சொல்லுங்க அதையும் பர்ஃபார்ம் பண்ணிடலாம் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நடக்கும் பெரிய ஷோ ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சாங் வரும் ஆமாம்

சினிமா இசை இதெல்லாம் ரொம்ப பற்று இருக்கு அந்த அவங்கள எங்களுக்கு ஆர்டிஸ்டுக்கு என்னன்னா இந்த மாதிரி மக்களை போய் பார்க்கணும் மெயினா என்ன ஃப்ரீயா கூப்பிட்டு நீங்க பாட சொன்னா கூட நான் வந்து அந்த மக்களை பாக்குறதுக்காக நான் வந்து பாடுவேன் அடுத்தடுத்து ரொம்ப உள்ள இருக்கிற இடங்களுக்கு எல்லாம் கூப்பிட்டு போறதா பிளான் பண்ணிட்டு

சாராசன் மதுபாலகிருஷ்ணன் சைந்தரி சிவாமி அஜய் கிருஷ்ணா ஆனந்தாஷன் இது அதே போல ஒவ்வொரு ஊருக்குமே மாறும் சில பேருக்கு இப்ப நம்ம ஊர் ஆட்களுக்கு மதுரை மாரி மறிகொழுந்து சாங் பிடிக்குதுன்னு வைங்களேன் அங்க போனா வேற ஏதாவது வேற சாங்கு பிடிக்கும் அந்த மாதிரி தான் அந்த அந்த மாதிரி பாடல்கள் தான் வேரியேஷன் இருக்குமே தவிர பேசிக்கா தமிழ் தமிழ் சினிமா இசைன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க ஒவ்வொரு <laughs> செக்ஷனும் <laughs> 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 <laughs>

எப்படிங்க பட் வல்கர்ன்னு சொல்றதுல அந்த காலத்துல இருந்தே வல்கரிட்டி இருக்கு எப்படி நீங்க இப்பதான் வருதுன்னு சொல்றீங்க எனக்கு ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சாரு ஆஸ்திரேலியா போயிருக்கும் போது சார் இந்த பாட்டு பாருங்க சார் எல்லாம் கெட்ட வார்த்தையா இருக்கு சொல்லி பாருங்க அது நீட்டான சாங் தான் கேக்குறதுக்கு நீட்டா இருக்கு அப்புறம் தான் புரிஞ்சாலும் ஐயோ இது ரொம்ப வல்கரம் இருக்கு பிரச்சனை யாருக்குமே இல்லையா சம்பாதிக்க யாராவது சம்பாதிக்கிற வரைக்கும் அதுக்கு பிரச்சனையே கிடையாது

இதே மாதிரி இத மேலோட்டமா இருக்கு பாடம் வரிக்கு கம்மையானது கொஞ்சம் தெரிவு ஒடியே ஆஸ்பத்தூக்கு ஆயா ஆளே பாடம் தெரிஞ்சுதா ஆனா அதுல தண்ணி ஒரு குரூப்லாம் ஜாலியாங்க பாருங்க आपसे சமாதானம் சொல்றேன் வந்துட்டேன் கைக்குடி ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷப்படறாங்க அவடலாம் அப்புறம் மாட்டு போடலாம் ட்ரால் பண்ணி விட்டுராதீங்க அதாவது உங்களுக்கெல்லாம் இந்த கச்சேரி நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் இதே இதே குரூப் இதே குரூப் நான் ஒரு பியானோ வச்சுக்கிறேன் வாசிக்கிற ஆட்களை கூப்பிடுறேன் இதே ஹாலு நான் இங்கே உட்காந்து ஒரு ரெண்டு மூணு சிங்கரை கூப்பிடுறேன் நீங்க அப்படி எங்களை சுத்தி உட்காருங்க என்ன பாட்டு வேணும்னு சொல்றீங்களோ அதை நாங்க காமிக்கிறோம் காக்கிறோம் ஒரு பைசா கிடையாது நல்ல உங்களுக்கு டின்னரை அரேஞ்ச் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கலாம்

பென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல வந்து வந்து போகுதம்மா என்னமெல்லாம் எண்ணங்களுக்கு ஏற்றபடி வண்ணம் எல்லா மாறும் அம்மா உண்மையில் உள்ளத நான் சொன்னேன் பொண்ணம்மா சின்ன கண்ணே பென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணம் Video part of the very cold fever thank you thank you thank you